kadal kolla orathile கடலை கொல்ல ஓரத்தில கடலை கொல்ல ஓரத்தில
ஓரத்துல என்ன பண்ணியா?
இன்னைக்கு காடப்புறா இன்னைக்கு காடப்புறா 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 காட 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 காடு.
ஆத்தி முரட்டு கடையா இருக்கப்பா.
இன்னைக்கு காடப்புறா மூணு நிக்க அந்த காடப்புறா அந்த காடப்புறா கலைஞ்சுடனே ஜீவா நகர்ல மகிழுதம்மா என் மனசு மகிழுதம்மா என் மச்சா கர்ண பிரபாகர மனசு.
ஏன் வெளில நிக்கிற ஒரு ஆள் இற கட்டுறது ஒரு ஆளா?
இல்லங்க, மூணு பிள்ளைங்க வந்திருக்காங்க, உங்களுக்கு ரொம்ப சௌரியமா இருக்கு.
நான் பாத்துக்கிறேன், என் பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன்.
அதனால அந்த கடலை கொல்ல ஓரத்தில காடப்புறா காடப்புறா புற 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 காடப்புறா ரெண்டு நிக்க அந்த காடப்புறா கலஞ்சுடனே காடப்புறா கலஞ்சுடனே கலங்குதம்மா எம் மனசு கலங்குதம்மா எம் மனசு.
குளத்துக்கு அந்த புறம் ஜீவானவர், அந்த குளத்துக்கு தான் அந்த புறம். அங்கே என்ன தெரிகிறது?
அங்கே பட்டாம்பூச்சிகளும் மயில்களும் மான்களும் பறவைகளும் கிளிகளும்.
நான் எனக்கு வேற தெரியுது. நம்ம போமா?
உங்களுக்கு வேற தெரியுதா? போங்க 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 போங்க.
சரி. இன்னைக்கு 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 குதிரைக்குத்தான் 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 குதிரை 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 குதிரை.
அத்தாடி
ஆத்தி மைக் ஸ்டாண்ட் மாதிரி ஆயிருச்சப்பா. அது
முரட்டு குதிரையா இருக்கப்பா.
குதிரைக்குத்தான் கண்ணி வச்சேன், அந்த குதிரை போடு கண்ணியிலே அந்த குதிரை போடு கண்ணியில இந்த குட்டி வந்து மாட்டிக்கிட்டா. அழகு சசியும் வந்து, மன்னிக்கணும் மேடம், இந்த சசியை சொன்னேன், மாட்டிக்கிட்டா. அந்த குளத்து அந்த குளத்து பக்கம் பல்ல வெட்டி குதிரைக்குத்தா கண்ணி வச்சேன். குளத்து பக்கம் பல்ல வெட்டி குதிரைக்குத்தா கண்ணி வச்சேன். அந்த குதிரை போடும் கண்ணியிலே குதிரை போடும் கண்ணியிலே குட்டி வந்து மாட்டிக்கிட்டா குமரி வந்து மாட்டிக்கிட்டா.
சோழ கொல்ல ஓரத்தில, அப்படி சோழ கொல்ல ஓரத்தில இன்னைக்கு ஜோடி புர்ரா ஜோடி புர்ரா ஜோடி புர்ரா ஜோடி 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 இன்னைக்கு ஜோடி புறா ரெண்டு நிக்க
என்னம்மா விட்டா அவரை ரேப் பண்ணிடுவோம்.
அந்த ஜோடி புறா அந்த ஜோடி புறா கலஞ்சோடனே இன்னைக்கு சோரலம்மா என் மனசு, இன்னைக்கு சோரலம்மா என் மனசு. அந்த சோல அந்த சோல கொல்ல ஓரத்தில ஜோடி பூரா ரெண்டு நிக்க, அந்த சோல கொல்ல ஓரத்தில ஜோடி பூரா ரெண்டு நிக்க, அந்த ஜோடி பூரா கலஞ்சுடனே ஜோடி பூரா கலஞ்சுடனே சோறுதம்மா என் மனசு, சோறுதம்மா என் மனசு.
மனசில் தானே ஒன்ன நினைச்சு மடியில் தலை வச்சு படுத்து உனக்கு என்ன பிடிச்சிருக்கு எனக்கு ஒன்ன பிடிச்சிருக்கு இடையில் என்ன வம்பு வழக்கு ஒப்பங்கிட்ட சொல்லி வழக்கு. நீ என்னமா ஆத்தி நான் என்ன செய்யக்கூடிய கெடுத்துட்டாலே.
எப்பா எப்பா தூக்காதப்பா.
நான் அப்போது பார்த்த புள்ள இப்ப அடையாள தெரியவில்லை. நான் அப்போது பார்த்த புள்ள இப்ப அடையாள தெரியவில்லை.
அப்படி
அட என்னவோ பண்ணுறா என்னவோ பண்ணுறா என்னையே தள்ளுறா என் போத தெரியவில்லை அது ஏன் தான் விளங்கவில்லை. நான் அப்போது பார்த்த புள்ள இப்ப அடையாள தெரியவில்லை. நான் அப்போது பார்த்த புள்ள இப்ப அடையாள தெரியவில்லை.
வண்ண வண்ண சிசாவுல அந்த வண்ண வண்ண அந்த சிசாவுல நான் வாங்கி வச்சேன். அப்படி வண்ண பொட்டு அப்படி வண்ண வண்ண அந்த சிசாவுல நான் வாங்கி வச்சேன். அப்படி வண்ண பொட்டு வண்ண பொட்டு வண்ண பொட்டு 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 வண்ண வண்ண சிசாவிலே ஏ
ஹரிச்சந்திரா
அந்த வண்ண வண்ண சீசாவுல
அப்புறம்
நான் வாங்கி வச்சேன் வண்ண பொட்டு அத வச்சனதான் நான் வச்சனதான் வைக்கலையோ இந்த வண்ண முக நெத்தியில இந்த வண்ண முக நெத்தியில அந்த வண்ண வண்ண சிசாவுல வண்ண வண்ண சிசாவுல வாங்கி வச்சு வண்ண பொட்டு அது வச்சனோதான் வைக்கலையோ வச்சனோதான் வைக்கலையோ வண்ண முக நெத்தியில இந்த வண்ண முக நெத்தியில.
ஓல ஓல குடிசையில கொஞ்சி கொஞ்சி விளையாடுங்க, கஞ்சி கஞ்சி கவலை இல்ல, மிஞ்சி மிஞ்சி உறவாடுங்க.
சுதி
துன்பத்துல இன்பம் உண்டு, அந்த இன்பங்களை நீ கண்டு பின்னால ஓல இடிக்குது நவர்மாங்க. ஓல ஓல குடிசையில கொஞ்சி கொஞ்சி விளையாடுங்க, கஞ்சி கஞ்சி கவலை இல்ல, மிஞ்சி மிஞ்சி உறவாடுங்க. துன்பத்துல இன்பம் உண்டு, அந்த இன்பங்களை நீ கண்டு பின்னால ஓல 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 குடிசையில கொஞ்சி கொஞ்சி விளையாடுங்க, கஞ்சி கஞ்சி கவலை இல்ல, மிஞ்சி மிஞ்சி உறவாடுங்க. அடித்தக்கு சீமையில தேரோடு வீதியில இப்பெல்லாம் எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும். அடித்தக்கு சீமையிலே தேரோடு வீதியிலே தேங்காய் கொலை சரிஞ்சு வாராளா முத்தமிழு. அப்படி வந்த சனமெல்லாம் இங்கே நிக்கிதா. அடி புள்ள ஒண்ணு நானு தொட்டா மட்டும் பட்டு கூடுமா? வந்த சனமெல்லாம் இங்கே நிக்கிதா. அடி புள்ள ஒண்ணு நானு தொட்டா மட்டும் பட்டு கூடுமா? ஆமா. வார்த்தையாடி பார்த்தபோது காதல் வரவில்லை, காதல் வந்து சேர்ந்த போது வார்த்தை வரவில்லை. நான்கு கண்கள் பேசும்போது தாய்மொழி கிடமில்லை. மௌன பாடும் பாடல் போல மனதுக்கு சுகமில்லை. மலர்களை எரிப்பது முறையில்லை, மௌனத்தை உடைப்பது சரியில்லை. மௌனத்தின் ஓசைகள் கேளாமல் வார்த்தைகள் புரிவது எளிதில்லை. அடி ஆசை துடிக்குதே ரம்பா ரம்பா, உன் எடைக்கெடை தங்கம் தர துடிக்கும் நெஞ்சம். வெட்கப்படாத பூக்களை வண்டுகள் தீண்டாதடி, முத்தம் தராமல் வெட்கமும் சாயம் போகாதடி. மலரே ஒரு வார்த்தை பேசு இப்படிக்கு பூங்காற்று. ஹலோ, என்ன தில்லான மோனபால் பத்தினியா பரதநாட்டிய ஆடுறீங்களா நீங்க? ஆவாரம் பூவாக அல்லாம கில்லாம அணைக்க துடிச்சிருக்கேன். அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு தனிச்சு தவிச்சிருக்கேன். தவிச்ச மனசுக்கு தண்ணி தர நீ வாமா, தழும்பு நடப்புக்கு தள்ளி கொள்ள நீ வாமா. மருள குளிருது நீ என்ன அணைச்சா, திருமடி என்ன நீ கட்டி பிடிச்சுக்க. ஹே ஆத்தா தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. அடி அக்கம் பக்கம் யாரும் இல்லை அள்ளிக்கலாம் புள்ளே. ஆத்தா ஆத்தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. ஏண்டா அப்படி பல ரெண்டாயிரம்.
அழகின்னா அழகியவ ஆவாரம்பு நரமா என் அத்தை பத்தரத்தினா கட்டிக்கிடும் உறவா. எங்க இப்படி பார்த்ததில்லை இளவட்டு புள்ளே, எங்க இப்படி பார்த்ததில்லை இளவட்டு புள்ளே. இவளை நினைச்சு ராவும் பகலும் தூக்கம் வருவதில்லை. உண்மையிலே சொல்ல போனா இவளை நினைச்சு ராவும் பகலும் எங்கத்தா ராஜீவ் காந்திக்கு தூக்கம் வருவதில்லை. என்ன மட்டும் கொடுத்து விட்டிய? அழகின்னா அழகின்னா அழகியவா ஆவாரம்பு நரமா தவத்தரத்தின நான் கட்டிக்கிடும் உரமா. அழகின்னா அழகியவா ஆவாரம்பு நரமா தவத்தரத்தின நான் கட்டிக்கிடும் உரமா. இங்க இப்படி பார்த்ததில்லை இளவட்டு புல்லு, இங்க இப்படி பார்த்ததில்லை இளவட்டு புல்லு. இவளை நினைச்சு ராவு பகல் தூக்கம் வருவதில்லை, இவளை நினைச்சு ராவு பகல் தூக்கம் வருவதில்லை. அழகின்னா அழகின்னா அழகியவா ஆவாரம்பு நரமா தவத்தரத்தின நான் கட்டிக்கிடும் உரமா.
அட காந்தம் போல நாவப்பழ கண்களும் தாரண்டு
எல்லாம் உண்டாரண்டு
அட காந்தம் போல நாவப்பழ கண்களும் தாரண்டு நல்ல பாந்துவமா எடுத்து வச்சது போல அழகு மூக்கு. வெத்தலை போட்டு சவந்தவாயி கோவை பழம் போலே வெத்தலை போட்டு சவந்தவாயி கோவை பழம் போலே.
நிறைய வெத்தலை போடுவா போடு,
வெத்தலை போட்டு சவந்தவாயி கோவை பழம் போல இவ உதட்டழக பார்த்தாலே ஊரு எச்சில் மேலே.
வெத்தலை வாட்டி போடுறான். உங்களுக்கு தானே, உங்களுக்கு
உதட்டழக பார்த்தாலே எங்க அத்தா கருண பிரபாகரனுக்கு ஊரு எச்சில் மேலே.
ஒழுகுறது உங்களுக்கு, மாட்டி விடுறது என்னையவா?
இல்ல உங்களுக்கு தாங்க.
ஒழுகுதுன்னு ஒத்துக்குங்க.
இல்லங்க.
ஆ
அழகின்னா அழகியவ அவரம்பு நிறமா அத்த பெத்த ரத்தினா கட்டிக்கிற புறமா. அழகின்னா அழகியவ அவரம்பு நிறமா அத்த பெத்த ரத்தினா கட்டிக்கிற புறமா. எங்கேயும் இப்படி பார்த்ததில்லை இளவட்டு புள்ள, எங்கேயும் இப்படி பார்த்ததில்லை இளவட்டு புள்ள. இவ்வளவு நினைச்சு ராம பகல வருவதில்லை, நினைச்சு ராப பகல தூக்க வருவதில்லை. அழகின்னா அழகின்னா அழகியவ அவரம்பு நரமா அத்தபத்தரத்தினா கட்டிக்கிற உறவா.
அடி தலதலன்னு தத்தளிக்கும் தாவும் உன் அழகு.
ஏங்க
அந்த புள்ள என்ன கேக்குது தெரியுமா?
எனக்கே ஒரு டவுட்டுங்க.
சொல்லுங்க.
நீங்க பாடும்போது தலதலன்னு தத்தளிக்கும் தாவும்
ஆஹா ஆ தாவுது தாவுது.
உன்னழகா முன்னழகான்னு கொஞ்சம் டவுட்டுங்க.
நல்லா பாருங்க, இந்த வீடியோ அண்ணன்ட்ட கூட சொல்லி ஜூம் பண்ணி பாருங்க, என்ன தாவுதுன்னு கேளுங்க.
சரி, நீங்களே நீங்களே சொல்லுங்க மச்சான்.
என்னகிட்ட கேட்டீங்கன்னா எனக்கு என்னங்க தெரியும். அடி தலதலன்னு தத்தளிக்கும் தாவும் முன்னழகு.
முன்னழகா
ஆமா, நீங்க எப்பவுமே பின்னாடி பாக்காதீங்க மச்சான், கொஞ்சம் முன்னாடியும் பாருங்க.
பாக்குறேன் பாக்குறேன் பாக்குறேங்க.
மக்களை பார்க்க சொல்றேன். அந்த தளவாழ இலை எடுத்து உடுக்கு போலே இடுப்பு, கொஞ்ச நாளா பொறுத்து போச்சு இடுப்பு. சாப்பிடுறதே இல்லையா அண்ட புழுகு. அச்சு கட்டி வச்சது போல் பச்சரிசி பல்லு, இத பார்த்தையா மச்சானுக்கோ வலிக்குதுங்க சொல்லு. அது தாடி நினைச்சியோ கருப்பா வலிக்குது அவருக்கு. பார்த்தைய மச்சானுக்கோ வலிக்குதுங்க சொல்லு. அழகினா அழகினா அழகியவா
அழகியவ அவரம் நரமா அத்தபத்தரத்தின நான் கட்டிக்கிற உறவா. அழகினா அழகியவ அவரம் நரமா அத்தபத்தரத்தின நான் கட்டிக்கிற உறவா.
மூணு பேரும் ஒன்னா வேணுமோ?
ஆமா, கேட்டுறலாம்.
சரி வாங்கம்மா, மூணு பேரும். இல்ல இல்ல மூணு பேரும் ஒன்னா வேணுமா? ஆ போ போங்க.
அடி வண்ண உட உடுத்தி வகை வகையான நகையும் போட்டு
ஓஹோ,
அடி ஆளாலும் போரி அடி குட்டி உன்னை ஆற விட்டு கூப்பிடுவேன்.
நூறு நாள் வேலை பார்க்கலாம். அந்த பொம்பளை விட்டு கூப்பிடுங்க.
எங்க கொலசாமி கோயிலுக்கு இங்கே கூட்டாக ஒண்ணு சேர்ந்து அங்க அழகான மலை வாங்கி நாம ஆட்டம் போட்டு மாட்டிக்குவோம், மாலை மாட்டிக்குவோம்.
அந்த கடலை அந்த கடலை கொல்ல ஓரத்திலே காடப்பூரா ரெண்டு நிக்க, அந்த கடலை கொல்ல ஓரத்திலே காடப்பூரா ரெண்டு நிக்க, அந்த காடப்பூரா கலந்துடனே காடப்பூரா கலந்துடனே கலங்குதம்மா எம் மனசு, கலங்குதம்மா எம் மனசு போட.
கைதட்டி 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 ரசித்த இசை பிரியர்களுக்கு நன்றி பாராட்டி.